வணக்கம் மக்களே, நம்ம பொத்தேரி கிட்ட தான் டாக்டர் டவுன்ஷிப் கிட்டே இருக்கிறோம். அங்கே சுக்ரா ரோ ஹவுஸ்ன்னு சொல்லி இருக்குது. டாக்டர் டவுன்ஷிப் உள்ளே 6th annex அப்படின்னு சொல்லக்கூடிய 6வது ஃபேஸிங் அதுக்கிட்ட தான் இருக்குது. இது ரோ ஹவுஸு. இது பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று ரோ ஹவுஸை ஒட்டியே இருக்குது. ஒன்று ரீசேலுக்கு வந்திருக்கு. இந்த பாருங்கள், இது எதிர்த்த இடம் தான். ரெண்டு பக்கமும் வீடு, எதிர்த்த இடம். இது ஆக்சுவலாக நம்மளுக்கான இடத்துக்கான ரோடுன்றது அந்த இடத்துக்கு அந்த பக்கம் இருக்குது, அதாவது வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி. இப்போ இவங்க ரோ ஹவுஸ்லாம் கட்டி ரோடு இந்த சிமெண்ட் ரோடு போட்டதுனால ஈஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரியும் ஒரு ரோடு கிடச்சாச்சு. இந்த பாருங்கள், இந்த கல் எல்லோ கல் இருக்குல்ல, இதுலேருந்து ஆரம்பிக்குது. இது 2ஆம் நம்பர் பிளாட்டு. இதுலேருந்து தான் ஆரம்பிக்குது நேராக அந்த கல் வரைக்கும். அதுலேருந்து அப்படியே இந்த கல், அதுக்கு நேராக கீழே நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட இருக்குது கல். இது வரையிலும் இருக்குது. மொத்தம் 35க்கு 30 அப்படிங்கிற மாதிரி அளவு. Cement road. இப்போ வீடு இந்த பக்கம் ஈஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி கட்டிட்டோம்னாக்கா சிமெண்ட் ரோடு இருக்கும் வாசல். அந்த பக்கம் தான் ஆக்சுவல் ரோடு. அந்த பக்கம் 23 அடி ரோடு, இந்த பக்கம் 23 அடி ரோடு. இந்த கல்லுக்கு பின்னாடி ரோடு, இது ரோடு இருக்குது. அது மண் ரோடு இப்போதைக்கு. இப்போ இந்த பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சுட்டா சிமெண்ட் ரோடு. இதுதான் கல். அங்கே அந்த ஏற்ற மாதிரி இருந்த கல்லுக்கும் இதுக்கும் ஸ்கொயராக இருக்குது. 35க்கு 30ங்கிற அளவு. ஈஸ்ட் சைடும் ரோடு, வெஸ்ட்டு சைடும் ரோடு, ரெண்டு சைடும் ரோடு இருக்குது. அந்த பக்கம் அந்த மரத்துக்கு அந்த பக்கம் ரோடு வந்து ஒரு டா மாதிரி இந்த பக்கம் ரோடு வரும். ஸோ இதோடைய விலை வந்து 1600 ரூபா, 1600 per square feet, DTCP அப்ரூவ்டுங்க. சுற்றி வீடுங்களுக்கு இடையிலேயே இருக்குது இடம். ஆனால் ரொம்ப சின்ன பட்ஜெட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறவங்க தாராளமாக, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, இம்மிடியேட்டாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். ஏன்னா சுற்றி வீடுங்க இருக்குது. ஏறக்குறைய ஒரு நான் கணக்கு பண்ணி பார்த்த வரையிலும் ஒரு 50லேருந்து 70 வீடு வரையிலும் இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்கள் ரோடு அந்த பக்கம், அது வந்து அப்படியே பொத்தேரியிலேருந்து அப்படியே நேராக போய் orathur போகுது அந்த ரோடு. உள்ளெல்லாம் டாக்டர் டவுன்ஷிப் உள்ள இடம் வீடுங்கள்லாம் வந்திருக்கு, 1 2 வந்துக்கிட்டு இருக்குது. டாக்டர் டவுன்ஷிப்புன்றது ரொம்ப ஃபேமஸுங்க. அது பாருங்கள் ரோட்டில் வண்டி போயிட்டுருக்கு பாருங்கள். அது orathur சைடாக வருது. அதாவது படப்பையிலேருந்து ஒரே ரோடு நேராக வந்து பொத்தேரிக்கும் வந்துடும். அது அப்படியே காட்டாங்குளத்தூர் போவோம், அப்படியே மறைமலை நகரும் போவோம். அதாவது guduvancheri க்கு வெஸ்ட்டு சைடு இருக்கிற எல்லா ஏரியாவும் கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு இது. சுற்றி வீடுங்க தான், ரோ ஹவுஸு சுற்றி நிறைய வீடுங்க இருக்குது. தோராயமாக இந்த ரோ ஹவுஸ் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவை நம்ம கடைசியாக நம்ம பார்ப்போம், எப்படி எவ்வளோ வீடுங்க இருக்குதுன்னு தோராயமாக நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சும் பார்ப்போம்.
நிறையா வீடுங்களில் ஆளுங்க இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்னதாக கடை மாதிரி போட்டு கூட நீங்கள் ஒரு சின்னதாக மளிகை கடை மாதிரியோ ஒரு டைலர் கடை மாதிரியோ ஏதாவது கடை மாதிரி கூட போடலாம். இங்கே இருக்கிறவங்களே அவங்களுக்கு தேவையான தேவைகளை இங்கே பூர்த்தி பண்ணுற மாதிரி ஏதாவது கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ வீடுங்க இருக்குது. வீடுங்களுக்கு இடையில தான் இடம் இருக்குது. இடத்துக்கும் ரோடு ஆக்சஸ் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு சைடு சிமெண்ட் ரோடே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வீடுங்க இருக்குதுன்னு பாருங்கள். ரைட் சைடும் லெஃப்ட் சைடும். அந்த சைடு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம், அந்த சைடும் பாருங்கள். விலை வந்து 1600 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. 35க்கு 30 அப்படிங்கிற மாதிரி அளவு. DTCP approved. 23 அடி ரோடு, ஒரு சைடு சிமெண்ட் ரோடு. நம்ம இந்த பக்கம் இந்த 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 ரோ ஹவுஸை தாண்டி தான் நம்ம ஒரு 25 சென்ட்டு கூட பார்த்துருப்போம். அப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிங்க, அதை விட கம்மியாக இருக்குமான்னு. ஸோ அதை விட கம்மியாக ஒன்று வந்திருக்கு. அப்ரூவ்டு இடம், DTCP approved இடம், வீடுங்களுக்கு இடையிலேயே இருக்குது. SRM பொத்தேரியிலேருந்து அதிகபட்சம் போனால் ஒரு 3.5லேருந்து 4 கிலோமீட்டர் வருங்க. இதுதான் இடம். நேராக வந்து இந்த முட்டுற இடம். வாசல் அந்த பக்கமும் வச்சுக்கிட்டிங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும் இடம். அப்படின்னா வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ண இடத்துல ஈஸ்ட் ஃபேஸிங் வீடாக கூட நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை இந்த பக்கம் வச்சிங்கன்னா நேரடியாக ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் வச்சுக்கலாம். நேராக வந்து ரோட்டில் ஏறிட்டோம். இப்படி போனோன்னா நம்ம orathur போயிடலாம். பின்னாடி பக்கம் போயிட்டோம்னா SRM Potheri போயிடலாம். SRM Potheri உங்களுக்கு ரொம்ப நியர்பை தான், 4 கிலோமீட்டர் தான் அதிகபட்சம். அந்த பக்கம் நேராக போயிட்டால் orathur. மொத்தமே 1050 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க. அதனால் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.